யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பதிவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். சனி கேதுவனுடைய கன்ஜங்ஷன், சனி கேது இணைந்த ஒரு ஜாதகம் பாதிப்பை கொடுக்குமா? பாதிப்புன்னா என்ன? ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை கொண்டு வராங்க, அந்த பெண்ணுக்கு சனி கேதுவனுடைய இணைவு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தேழு வயசு அந்த பொண்ணுக்கு. அவங்க அப்பா அம்மா ரொம்பவும் வருத்தத்தோடு வந்து உட்காந்து கேள்வி கேட்குறாங்க. நிறைய ஜோசியர்கிட்ட போய் கேட்டுட்டாங்க, இந்த பொண்ணுக்கு சனி கேது எல்லாம் சேர்ந்துருக்கு, இந்த பொண்ணுக்கு சன்னியாசி யோகம் தான், திருமண வாழ்க்கை நல்லா இருக்காது, அல்லது திருமணம் முப்பது வயசுக்கு அப்புறம் பண்ணுங்க, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஜோதிடம் வெறும் ராசி கட்டத்தை மட்டும் வச்சு கிடையாதுன்னு நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். அல்லது வெறும் கிரகத்தினுடைய அமைப்பை மட்டும் வச்சு இல்லை பலன்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கிரகங்கள் பாவகங்கள் சேர்ந்து தான் ஒரு பலனை கொடுக்கணும். பொதுவாம் பொதுவான ஒரு விஷயம், சனி ஒரு பாவ கிரகம், கேது அசுர கிரகம். ரெண்டு பாவ கிரகங்கள் சேர்ந்து ஒரு கட்டத்தில் இருந்தால் அந்த வீடு வீக்கா போயிடும், பொதுவான ஒரு கருத்து. ஆனா இந்த சனி கேது சன்னியாசத்தை கொடுத்துரும், குடும்ப வாழ்க்கையை விரக்தி அடைய வச்சிரும், அல்லது அவங்க குடும்பத்திலேருந்து விலகிடுவாங்க, இப்படியெல்லாம் சொல்லும்போது அது உண்மைதானா அப்படிங்கிற ஒரு ஆய்வு நமக்கு தேவை இல்லையா? ஏன்னா ஆய்வுகள் தான் நமக்கு ஒரு சிறந்த ஒரு முடிவுகளை எடுத்து கொடுக்கும். வெறுமனே ஏட்டு படிப்போ அல்லது வெறுமனே நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்களோ அந்த அளவு ஒரு பலனை கொடுக்காது. ஸோ ஆய்வுகள் எல்லா விஷயத்திலையும் தேவை. அப்படித்தான் இந்த ஒரு ஆய்வையும் நான் எடுத்தேன். அதனால தான் கொஞ்சம் இந்த பதிவு போடுறதுக்கு லேட் ஆனது காரணம், உண்மையிலேயே சனி கேது சன்னியாசத்தை தான் கொடுக்குமா? ஒரு இருபது ஜாதகத்துக்கு மேல துறவு பூண்டவர்கள், ஆன்மீகத்துல போனவங்க அல்லது குடும்ப வாழ்க்கையிலிருந்து விலகி இருக்கக்கூடிய நபர்களுடைய ஜாதகம். இங்கே உதாரணத்துக்கு ஒரு நாலு ஜாதகம் கொடுத்துருக்கேன். ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாரதா தேவி அம்மையார், ஸ்ரீ அரவிந்தர் ஆகட்டும், சாரி ஸ்ரீ ரமணர் அண்டு அன்னை தெரேசா. இது இல்லாமல் சுவாமி சச்சிதானந்தர் இருக்காரு, வேதாத்ரி மகரிஷி, இஸ்கான் அமைப்பு ஏற்படுத்தின ஸ்ரீலஸ்ரீ பிரபுபாதா அவர்கள் அண்ட் அண்ணன் அரவிந்தர் அவர்கள் அப்படின்னு இன்னும் நிறைய மகான்களுடைய ஜாதகத்தை நெட்ல இருந்து எடுத்து ஆய்வு பண்ணேன். ஒரு இருபது ஜாதகம்.
ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஜாதகத்தில் அவர் தான் மிகப்பெரிய மகான், ராமகிருஷ்ண மடத்தை உருவாக்கின அமைப்பு இவரை பேஸ் பண்ணுது. இவர் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனி கேது சேர்க்கை எங்கேயாவது இருக்கா? கேது விருச்சிகத்தில் இருக்காரு, சனியை பொறுத்த வரைக்கும் துலாத்தில் இருக்கார். சனி கேது இணைவு கன்ஜங்ஷன்லாம் இங்கே கிடையாது. சரி, சாரதா தேவி அம்மையார் அவருடைய ஜாதகத்தில் பார்த்தோம்னா விருச்சிகத்தில் கேது இருக்காரு, ரிஷபத்தில் சனி இருக்கார். ஸோ இவங்களுக்கும் சனி கேது சேர்க்கையெல்லாம் கிடையாது. திருவண்ணாமலை மகான் ஸ்ரீ ரமணர் அவருடைய முப்பது பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது அவருடைய ஜாதகத்தை பார்த்தோம்னா கேது மிதுனத்தில் இருக்காரு, சனி மீனத்தில் இருக்கார். சரி, இவங்கெல்லாம் ரைட்டு. திருமண வாழ்க்கை இல்லாமல் சமூக சேவை சேவையில் மக்களுக்காக வாழ்ந்த அன்னை தெரேசா, இவங்களுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல பிறந்த இவங்களுடைய ஜாதகத்துல விருச்சிகத்துல கேது, மேஷத்தில் சனி. இன்னும் இந்த மாதிரி நிறைய துறவிகள் அல்லது ஆன்மீக பெரியவர்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தா இந்த சனி கேது காம்பினேஷன்லாம் அவங்களுக்கு கிடையாது. அப்ப இன்னைக்கு சனி கேது சேர்ந்தா சன்னியாசம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, உண்மையான ஒரு நிஜமாவே சரி இவங்கெல்லாம் கூட நமக்கு இவங்க பிறந்த வருஷம் கரெக்டா, மாசம் கரெக்டா, தேதி கரெக்டாங்கிற நிறைய குழப்பங்கள் இருக்கலாம். என்கிட்ட வந்த ஒரு ஜாதகம் அஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது, அவங்க அவருடைய நேரம் பத்து மணி, நாமக்கல்ல பிறந்த ஒரு ஜாதகம். இவர் தன்னுடைய பதினாறாவது வயசுல சன்னியாச வாழ்க்கைக்கு போயிட்டார். வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு மடத்தில் சேர்ந்து அவர் சன்னியாச வாழ்க்கையை வாங்கி வாங்கிட்டார். துறவரும் வாழ்ந்துகிட்டு இருக்கார். இந்த ஜாதகருடைய ஜாதகத்திலையும் சனியும் கேதுவும், மீனத்துல சனி, மேஷத்துல கேது, இந்த சேர்க்கையெல்லாம் கிடையாதுங்க. அப்ப சனி கேது சந்நியாசம் அப்படிங்கிறது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். குடும்ப வாழ்க்கை வெறுக்கும், யாருடைய அமைப்பிலையாவது அப்படி இருக்கணும் இல்லையா? சரி, தொழில் அமைப்புல சொல்லிட்டு இருந்தாங்க சனி வந்து ஜீவனகாரகன். அப்ப சனியோடு கேது சேர்ந்தால் ஜீவனத்தை கெடுத்துருவார், நிலையா ஒரு தொழிலையும் இருக்க மாட்டார். அப்படி ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா பதினெட்டு ஒன்று தொண்ணூத்தி ஏழுல பிறந்த ஒரு ஜாதகர், மூணு நாற்பத்தஞ்சு பிஎம் சென்னையில பிறந்த இவர் ஒரு மருத்துவராக இருக்கார். எம்பிபிஎஸ் படிச்சு எம்எஸ் பண்ணி சர்ஜனா இருக்கார். பத்தாம் இடத்துல மிதுன லக்னம், பத்தாம் இடத்துல சனியும் கேதுவும் கனெக்ட் ஆயிருக்கு. பத்துல சனி கேது இருக்கே, பொதுவா சனி கேது சேர்ந்து தொழிலை கெடுக்கணும். பத்தாம் இடத்துலயே சனி கேது சேர்க்கை தொழிலை கெடுக்கணும். பத்து கூடையவர் நீச்சமா இருக்கார், அப்ப இவருக்கு தொழிலே இருக்கக்கூடாது இல்லையா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இவர் மிகச்சிறந்த அறுவை சிகிச்சை மருத்துவரா ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கார்.
அப்ப இந்த பொதுவான கருத்துக்கள் அப்படிங்கிறது ஜோதிடத்துல கிடையாதுன்னு தான் சொல்லணும். அப்ப இந்த தொழில இந்த சனி கேது சேர்ந்து ஏன் கெடுக்கல? பொதுவான கருத்துக்கள் வேறு, ஆனா ஆழ்ந்த கருத்துக்கள் ஒன்று இருக்குல்ல. உங்க அமைப்புல வேணா அதை சீக்ரெட் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். இந்த சனி வந்து ஜீவன கிரகம், தொழிலை கொடுக்கிறவர் கரெக்டு. கேது ஞானகாரகர், அதனால அவர் சன்னியாசி ஆகிறாரா அல்லது அந்த கேது கெடுப்பாரா? கேத்துன்னா ஞானம்னு சொன்னோம். என்ன விதமான ஞானம்? ஒரு ஜாதகருடைய தொழில்ல அவருக்கு அந்த தொழில் சம்பந்தமான ஞானத்தை அவர் கொடுப்பார். ஞானம்னா உடனே சன்னியாசியா போறதோ அல்லது ஆன்மீகமா இருக்கிறதோ கண்ணு மூடிட்டு தியானம் பண்றதோ கிடையாது. ஞானம் என்பது ஒரு ஒருவர் எந்த தொழிலில் ஈடுபடுகிறாரோ அந்த தொழிலில் ஞானத்தை கொடுக்கும். வாக்குஸ்தானத்துல கேது சனி இருந்தால் மிகப்பெரிய ஜோதிடரா இருக்கலாம் இல்லையா? ஜோதிட ஞானத்தை கொடுக்கும் இல்லையா? சனி கேது சேர்க்கை எந்த விதத்திலையும் தொழிலை முடக்கியெல்லாம் போடாது, அதுக்கு வேற விஷயம். அவங்களுடைய பத்தாம் அதிபதி, பத்தாம் பாவத்தினுடைய உபநட்சத்திரம், என்ன தசா புத்தி நடக்கிறது, ஏன்னா எந்த ஒரு ஜாதகமா இருந்தாலும் வெறும் கிரக காரகத்துவத்தை மட்டும் வச்சுமே நம்ம பலனை பார்க்கக்கூடாது. ஒரு கிரகம் மோசமான பலனை கொடுக்குது அல்லது தோஷமான பலனை கொடுக்குதுன்னா அதுக்கான காலகட்டம் எப்போ, அது எந்த அளவு பாதிப்பை கொடுக்கும், எவ்வளோ பர்சன்டேஜ் வரைக்கும் அது பாதிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கும், இதெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ வெறுமை பார்த்த உடனே இந்த பொண்ணு சன்னியாசி ஜாதகம், இதுக்கு கல்யாணம் ஆகாது, அல்லது இவருக்கு தொழில் சரி வராது, சனிக்கேத்து சேர்ந்து இருக்கு, இப்படி பொதுவான விஷயத்தை நம்ம எடுக்கக்கூடாது. ஜோதிடம் அப்படின்னாலே ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். நிறைய ஜாதகங்களை ஆய்வு உட்படுத்தி பார்த்தாதான் அதனுடைய உண்மை நிலை தெரிய வரும். ஏன்னா இது வெறும் ராசி கட்டத்தில் இந்த சேர்க்கை, நவாம்சம் எப்படி இருக்கு இல்லையா? ஸோ பராசரர் முறையில் நிறைய கட்டங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அஷ்டவர்க்கம் பார்க்கணும், சர்வாஷ்டகம் பார்க்கணும் இல்லையா? நிறைய விஷயங்கள் அதில் நம்ம பார்த்து தான் ஒரு கிரகத்தினுடைய பலத்தையும் அந்த பாவத்தினுடைய பலனையும் தீர்மானம் பண்ண முடியும். கேபியில் எடுத்துக்கிட்டோம்னா என்ன உபநட்சத்திரம், என்ன சப்ளாட், என்ன டிகிரியில் இருக்கு, அதை வச்சு தானே நம்ம டிசைட் பண்ண முடியும். அதை வேணா ஜோதிடத்தில் பொதுவான கருத்துக்கள், சன்னியாசி ஆயிடுவாங்க, கல்யாணம் பண்ணாதீங்க, அல்லது திருமண வாழ்க்கை பிரச்சனை ஆயிரும், அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா சன்னியாசி ஆகணும்னா அஞ்சாம் வீடு பூர்வ புண்ணியம் வேணும், ஒன்பது பாக்கியம் எப்படி இருக்கு, பத்தாம் வீடு கர்மா எப்படி இருக்கு, அவருடைய குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு, பன்னெண்டு ஓடி போறது, காணாம போறது, சன்னியாசியா போறது, லக்னம் என்ன பலத்தோட இருக்கு, எத்தனை விஷயங்களை வச்சுதான் நம்ம ஒரு விஷயத்தை எடுக்க முடியும். தொழில்னாலும் அப்படித்தான். ஆறாம் வீடு சர்வீஸ் எப்படி இருக்கு, பத்தாம் வீடு எதன் மூலமா ஜீவனம் பண்ணுவார், ஜீவனகாரகன் சனி எப்படி இருக்கார், லக்னத்தினுடைய பலம் எப்படி, எல்லாம் சேர்ந்துதான் ஒரு பலனா நம்ம எடுக்கணும். அதனால தயவு செஞ்சு சனி கேது சேர்ந்த உடனே அதை சன்னியாசி ஜாதகம், இவருக்கு குடும்ப வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற அமைப்போ அல்லது தொழில் பிரச்சனை ஆயிடுங்கிற பேச்சுக்களோ இல்லாமல் உண்மையிலேயே அந்த ஜாதகம் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நிச்சயமாக பொதுமக்களுக்கு நம்ம ஒரு வழிகாட்டியாக, சிறந்த வழிகாட்டியாக இருக்க முடியும். ஏன்னா நம்மளை ஜோதிடர்களை நம்பித்தானே வராங்க. ஸோ அவங்கள பயப்படுத்தாமல் அந்த கிரகங்களுடைய தன்மை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம பலன் சொன்னால் அவங்களுக்கு ரொம்பவும் உபயோகமாக இருக்கும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.